எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற சைட் வந்துட்டு கொடைக்கானல் மலை அடிவாரத்தில் நம்ம பண்ணியிருக்க சைட் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சைட்டில் வந்துட்டு வீட்டு மனைகளாக தான் நம்ம இப்போ வந்துட்டு கொடுத்துட்ருக்கோம். வீட்டு மனைகள் வந்துட்டு ரொம்ப பெஸ்ட்டாக வந்துட்டு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம், தரமான வசதிகளோட. நம்ம மனையை சுற்றி இருக்கிற டூரிஸ்ட் பிளேசஸ் வந்துட்டு கொடைக்கானல் மலை அடிவாரம்னாலே எல்லாருக்கும் தெரியும். லைக் மூணார் வந்துட்டு கனெக்ட் பண்ணலாம், சுரளி ஃபால்ஸ் இருக்குது, அண்ட் then Thekkady இருக்குது. இது மாதிரி எல்லா டூரிஸ்ட் பிளேஸையும் கனெக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு இடத்துல தான் நம்மளோட வீட்டு மனைகள் வந்துட்டு அமைஞ்சிருக்கு. நம்ம வீட்டு மனைகளில் வந்துட்டு நம்ம வந்துட்டு அண்டர் கிரவுண்ட் கேபிளிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒவ்வொரு மனைகள் பிரிவுக்கும் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த வில்லாஸ் எல்லாமே ஆல்ரெடி நம்மளோட சைட்டுக்குள்ளே பில்டாகி இருக்கிற வில்லாஸ். இந்த வில்லாஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு ரெண்டல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம இடம் வாங்கி வீடு ஒரு ஐம்பது லட்சத்துக்குள்ளே ஒரு வீடு கட்டி நம்ம ரெண்ட்டுக்கு கொடுத்தோம் அப்படின்னா மாதம் மாதம் குறைந்தது பதினைந்தாயிரம் வரை வருமானம் வரக்கூடிய ஒரு இடத்துல தான் வந்துட்டு நம்மளோட ப்ராஜெக்ட் வந்துட்டு அமைஞ்சிருக்கு. நம்ம ப்ராஜெக்டில் வந்துட்டு நம்ம வீட்டு மனைகளுக்குள்ளேயே நம்ம என்னெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னா club house, like coffee house, gym, swimming pool, restaurant and then conference, official meetings எல்லாத்துக்குமே சூட்டபிளான இடம் நம்மளோட வீட்டு மனைகள். அந்த ஒரு ப்ராஜெக்டில் நம்ம வீட்டு மனைகள் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதை பற்றின மேலும் மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளவும்.